ஜோதிட செய்திகள் அன்பர்களுக்கு வணக்கம். என் தாய் தந்தை என் குருநாதர் திருப்பூர் ஜி கே ஐயா மற்ற குருமார்களின் பொற்பாதங்களை வணங்கி இந்த பதிவிடுகிறேன். இன்றைய பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா, நீண்ட நாள் நோய்கள் நம்மளுக்கு இருக்கும், தீரவே தீராது. பார்த்தீங்கன்னா நீண்ட காலமாக மருந்து மாத்திரைகள் எடுத்துகிட்ருப்போம், மருத்துவமனைக்கு சென்று கொண்டே இருப்போம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நோயின் தாக்கங்கள் அதிகமாகிட்டு இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறதுக்கு, நோயின் தாக்கத்திலிருந்து குறைக்கிறதுக்கு, சிறிய நோய்களாக இருந்தால் சீக்கிரம் அது நிவர்த்தி ஆகிறதுக்கு எளிய தான தர்மங்கள். இது பரிகாரங்கள் எல்லாம் கிடையாது, தான தர்மங்கள். ஒவ்வொரு குறிப்பிட்ட நோய் சொல்கிற நோய்கள்னு நிறைய இருக்குது. இப்போல்லாம் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் நோய்களுக்கு மேலே எல்லாம் இருக்கும். அதிகமாக நம்ம முக்கியமாக நீண்ட நாளாக இருக்கக்கூடிய நோய்கள் அப்படிங்கிறதுல ஒரு குறிப்பிட்ட நோய்களுக்கு நாங்கள் சொல்கிறேன். இது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம எளிய பரிகாரம் தான், நம்மளே செஞ்சுக்கலாம். ஆனால் இது நம்பிக்கையோடு பண்ணணும். இது பண்ணுனா நோய் தீர்ந்துருமா, இல்லை மருந்து மாத்திரை நிறுத்திடலாமா, மருத்துவரிடம் போக வேண்டாமா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. மருத்துவர் அணுகி மருத்துவரின் ஆலோசனைப்படி மருந்து எடுத்துக்கணும், இதுதான் முதல். பிறகு அதனுடனே இந்த தான தர்மங்களை செஞ்சுட்டு வந்தால் சிலருக்கு சீக்கிரமாக குணமடைஞ்சிரும், இல்லைன்னா நோய் தாக்கங்கள் குறைந்து கொண்டே வரும். இதில் என்ன பண்ணுறீங்கன்னா நம்பிக்கையோடு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நோய் அதிகமாக ஆகாது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ என்னென்ன நோய்களும் சில நோய்களுக்கு என்னென்ன தான தர்மங்கள் செய்யலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ இந்த தான தர்மங்கள் செய்கிறது அப்படின்னா என்ன நினச்சிக்கிறேன்னா, நம்ம தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் கிடையாது. இதில் முக்கியமானது என்ன, முன்பின் தெரியாதவங்களுக்கு தான் செய்யணும், ஏழை எளியோர்களுக்காக செய்யணும். இப்போ தானம் பண்ணுறோம், முன்பின் தெரியாதுன்னா நம்ம இன்றைக்கி ஒன்று கொடுத்தா நாளைக்கு நம்ம வீட்டிலிருந்து ஏதாவது எதிர்பார்க்கறது அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் தானத்துக்கு கணக்கில் வராது. அப்போனா இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு நம்பிக்கை இருக்கிறீங்க, நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக இதுக்குண்டான பலன்கள் உண்டு. இப்போ முதலாக பார்த்தீங்க அப்படின்னா நீண்ட நாட்கள் புண்கள் ஆறாமல் இருக்கும். உதாரணத்துக்கு இந்த சர்க்கரை நோயாளிகளுக்கெல்லாம் ஒரு புண்ணு ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஆகாது. இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏழை எளியோர்களுக்கு ஏதாவது ஒரு இது இல்லை, எங்கேயாவது அன்னதானம் போடுறாங்க அப்படின்னு சொன்னால் காய்கறிகளை தானம் பண்ணணும். நம்ம வசதிக்கு எவ்வளோ முடியுமோ என்ன காய்கறிகள் வேணாலும் தானம் பண்ணலாம்.
அதாவது நீண்ட நாட்களாக ஆறாத புண்கள் உடையவர்கள் காய்கறிகள் தானம் செய்து கொண்டு மருத்துவர் ஆலோசனைப்படி மருந்துகளும் எடுத்துகிட்டே இருக்கணும். இது மருந்தை எங்கேயுமே நிறுத்துங்கிறது கிடையாது. இந்த பதிவு மருத்துவத்தினோட நம்ம கூடுதலாக இது என்ன செஞ்சால் சீக்கிரம் வந்து அதில் தீர்வு கிடைக்கும் அப்படிங்கிறக்காக இந்த பதிவு சொல்லிட்டு வரோம். இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா வலிப்பு நோய். வலிப்பு நோயின்னு இருக்கும். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆசிரியர்கள், யாராவது வயதான ஆசிரியர்கள், அவை ஏழை எளியோர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆடை தானம் கொடுத்துட்டே வரலாம். ஆடை தானம் இது மட்டும்தான் கொடுக்கணும்னு இல்லை, குறைஞ்சது சொல்கிறேன். அதுக்கு மேலே நீங்கள் அன்னதானம் கொடுக்கலாம். என்ன உங்களுக்கு வசதி இருக்குது அதை கொடுக்கலாம். நான் கொடுக்கறத கண்டிப்பாக செஞ்சாலும் உங்களுக்கு ஓரளவுக்கு பலன் உண்டு. அதுக்கூட கூடுதல் உங்களுக்கு மன திருப்தி எது மனசார நீங்கள் என்ன தானம் பண்ணாலும் அது நன்மையை செய்யும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இரத்தப்போக்கு அப்படி இருக்கும். இரத்தப்போக்கு இருக்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா பொது இடங்களில் மரம் வளர்க்கலாம், அல்லது மரங்கள் இருந்தால் அதை பராமரிச்சுட்டு வரலாம், தண்ணிகள் ஊற்றிட்டு வரலாம். அது வீட்டு பக்கத்தாலேயே இருந்தால் மரங்கள் வளர்க்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா விலங்குகளுக்கு உணவளிக்கலாம். விலங்குகளுக்கு அப்படின்னா வீட்டில் வளர்க்குற உணவு விலங்குகளுக்கு கிடையாது. பொதுவாக இப்போ தெருநாய்கள், ஏதாவது பசுமாடுகள், இதில் கோசாலைகளுக்கு போய் உணவு அளிக்கலாம். உணவளிச்சுட்டே வந்தாலும் இது தீர்வாகும். அடுத்தது நீரழிவு நோய். நீரழிவு நோய் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா வயதானவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உணவும் நீரும் தானம் பண்ணணும். வெறும் உணவு மட்டும் தானம் பண்ணக்கூடாது, கூட நீரும் தானம் பண்ணணும். அன்னதானம் பண்ணிவிட்டு நீரும் தானம் பண்ணணும். சில பேர் என்னென்னா சாப்பாடை மட்டும் வாங்கி கொடுத்துருவோம். அதுக்காக கூடுதலாக சொல்கிறேன், கூட ஒரு தண்ணி வாட்டர் பாட்டிலையும் சேர்ந்து தானம் பண்ணுங்கள் வயதானவங்களுக்கு. அடுத்தது சிறுநீரக பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் கோயிலுக்கு பூ தானம் பண்ணணும். பூக்களை வாங்கி கொடுக்கலாம், ஏதாவது அர்ச்சனை அலங்காரங்களுக்கு, ஏதாவது விசேஷ பூஜைகளுக்கு அப்படிங்கிறது. இல்லைன்னா நீங்கள் எப்போவுமே கொஞ்சம் கொஞ்சம் கூட உங்கள் வசதி வாய்ப்புக்கு தகுந்த மாதிரி பூக்கள் வாங்கி தானம் பண்ணலாம். அடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காது சம்பந்தமான நோய் அப்படின்னா பாதசாரிகள், அதாவது ரோட்டில் பார்த்திங்கன்னா இந்த வீடு தங்கறதுக்கு வசதி இல்லாமல் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஏதாவது பெட்ஷீட்டு, கம்பளி, இந்த மாதிரி ஏதாவது பாய் படுக்கை இருக்குது, அது மாதிரி அவங்களுக்கு வசதி செஞ்சு கொடுக்கலாம். அந்த மாதிரி கொடுத்துட்டு வரலாம்.
அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை இல்லாமைக்கு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நம் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம், குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக செய்யணும். இது என்ன நோய் இருக்குதோ இல்லையோ இந்த க இதை வந்து நிறைய குழந்தை இல்லை அப்படிங்கிறதுல தான் நிறைய கேட்டுட்டு வராங்க. அதனால தான் இதை சொல்கிறேன். திதி தர்ப்பணம் கரெக்டாக கொடுக்கணும். நான் அமாவாசைக்கு பண்ணுறேன் அப்படிங்கிறதெல்லாம் முடிந்த அளவுக்கு அவ இறந்த நாள் தெரிஞ்சு அந்த திதி அன்னைக்கு நம்ம தர்ப்பணம் பண்ணணும். அது தர்ப்பணம் பண்ணுறதுங்கிறது பண்ணிவிட்டு அன்னதானம் வழங்கணும். குறைஞ்சது ஒரு நாலு நபர் அஞ்சு நபருக்குனால அன்னதானம் வழங்கணும். அது நம்ம வசதிக்கு தகுந்த மாதிரி அதிகமாக பண்ணிக்கலாம். இதெல்லாம் எண்ணிக்கை குறைஞ்சபட்சம் தான் சொல்கிறேன். உங்களுக்கு வசதி இருக்குது முடியும் அப்படின்னா எத்தனை நபர்களுக்கு வேணால் யோசிக்காமல் கொடுக்கலாம். குழந்தையின்மைக்கு திதி தர்ப்பணம், குலதெய்வ வழிபாடு இதை பண்ணாலே பாதி பிரச்சனை நம்ம ஜாதகத்தில் எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு பண்ணிகிட்டே இருக்கணும். இதில் திதி தர்ப்பணம் அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் கேட்குறாங்க, மாற்று மதத்துக்கார் பண்ணுறாங்களா அப்படின்னு. மாற்று மதத்துக்கார் பண்ணுறாங்களோ பண்ணலையோ அவி பிரச்சனை உங்களுக்கு முழுமையாக தெரியாது. நம்ம இந்து தர்மத்தை படி இருக்கிறோம் அப்படின்னா, இல்லை நம்பிக்கை இருக்குன்னா கண்டிப்பாக திதி தர்ப்பணம் பண்ணணும், குலதெய்வ வழிபாடு பண்ணணும். திதி தர்ப்பணம் பண்ணுறவங்க பண்ணுறோம். அதே மாதிரி இருக்கும்போதே நம்ம வீட்டில் இருக்கிற மூத்த நீங்கள் வயதானவங்களை பராமரிக்கணும். போட்டு போட்டு அப்போ திதி தர்ப்பணம் பண்ணாலும் அது வந்து நன்மை பயக்காது. இருக்கும்போதே நம்ம கவனிச்சுக்கணும், அதை பார்த்து பராமரிக்கணும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா கண் பார்வை. கண் பார்வை அப்படி கோளாறு அப்படின்னு சொன்னால் என்னென்னா, இப்போ கண் தெரியாதவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யலாம். இல்லைன்னா ஏதாவது முடியாதவங்களுக்கு கண்ணாடிங்க கூட நம்மளும் வாங்கி கொடுக்கலாம். அப்புறம் ஏதாவது ஏழை எளியோர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வசதி இருக்கிறவங்க பசு தானம் பண்ணலாம். அதே மாதிரி இந்த பசு தானம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எல்லாருமே பண்ண முடியுமா அப்படின்னா முடியாது. அதனால தான் நம்ம இந்த சின்ன சின்னது பசு தானம், சொர்ண தானம், அதாவது சொர்ணம்னா தங்கம் தானம், வெள்ளி தானம், இதெல்லாம் பார்த்திங்கன்னா பண்ண பண்ண சிறப்பு. இப்போ இருக்கிற விலைவாசிக்கு நடைமுறை சூழ்நிலைக்கு அது எல்லாத்தினாலையும் முடியுமானா முடியாது, அது சிரமம். அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை நம்ம செய்து கொண்டு வரலாம். அடுத்தது குடல் சம்பந்தமான நோய் இருக்குது அப்படின்னு சொன்னால் படுக்கை விரிப்புகள் வாங்கி கொடுக்கலாம். முன்னாடியே சொன்ன மாதிரி சாலையோரத்தில் இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி ஏதாவது அனாதை ஆசிரமங்கள், முதியோர் இல்லங்கள், இதுகளுக்கெல்லாம் நம்ம போய் கொடுக்கலாம். இல்லை ஏழை பாழை யாராவது இருந்தாங்க, அருகில் இருக்கிறாங்க, இல்லை நம்மகிட்டே வேலை செய்கிறாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாம். படுக்கை விரிப்பு எது வேணால். படுக்கை விரிப்புன்னா வெறும் பஞ்சு மெத்தை அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, ஒரு பாய் பெட்ஷீட்டு இந்த மாதிரி தலையாணி இது மாதிரி ஏதாவது வாங்கி நம்ம கொடுத்தாலே போதும், கொடுத்துட்டே வரலாம். இதெல்லாம் ஒன்று. அடுத்தது வாத நோய்கள். வாத நோய்க்கு அப்படின்னா ஏழை குழந்தைகளுக்கு பால் தானம் செய்யலாம். பால் தானம் அப்படின்னா எங்கள் குழந்தைங்கள்லாம் இருப்பாங்க பாவம், அவங்களுக்கெல்லாம் சாப்பிட்றக்கு வசதினா பால் வாங்கி கொடுக்கலாம் அருகில் இருந்தாங்கன்னா. இல்லை உணவு கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு மளிகை பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாத நோய்களுக்கு உண்டான பரிகாரங்கள். அடுத்தது அப்படின்னு பார்த்திங்கன்னா தொழுநோய் வெண்குஷ்டம். தொழுநோய் வெண்குஷ்டம் அப்படின்னு சொல்லுவோம். இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா பெண்களுக்கு, வயதான பெண்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா மருந்து மாத்திரைகள் வாங்கி கொடுக்கலாம், ஆடைகள் வாங்கி கொடுக்கலாம், அதே மாதிரி உணவு கொடுக்கலாம். அடுத்தது வயிற்றுப்போக்கு அது இருந்தது அப்படின்னு சொன்னால் புது கிணறுகள், குளங்கள் இதையெல்லாம் தூய்மைப்படுத்தலாம். இல்லைன்னா கோவிலில் உழவாரப் பணிகள் செய்து வரலாம். அடுத்தது பல் பிரச்சனை அப்படின்னா ஏதாவது கோயிலில் போய் யானைகள் இருந்தால் யானைகளுக்கு உணவு பண்ணலாம், கொடுக்கலாம். கோயிலுக்கு யானை இருக்கிற கோயிலை தொலாவிட்டு போக முடியாது அப்படின்னா அன்னதானமே செய்யலாம். அடுத்தது மூல நோய்கள். மூல நோய் இருந்தது அப்படின்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு வழங்கலாம், ஆடை தானம் வழங்கலாம். இதை செஞ்சுட்டே வந்தோம்னாலே போதும். அதாவது நோய் குறையுங்கிறது கண்டிப்பாக குறையும், எந்த மாற்று கருத்து இல்லை. மருந்தோட மருத்துவர் ஆலோசனையோடு தான் இதை பண்ணணும், அதில் மாற்று இல்லை. மருத்துவ மருந்தை எங்கேயும் நிறுத்திக்காதீங்க. ரெண்டாவது மருத்துவ ஆலோசனை பண்ண வேண்டாங்கிறதுக்காக இந்த பதிவு கிடையாது. கண்டிப்பாக மருத்துவரனோட ஆலோசனையின் பேரில் அவர் சொல்கிற மருந்தோட உட்கொண்டு இதையும் கூடுதலாக பண்ணிங்கன்னா சீக்கிரம் நோய்கள் தீரும், இல்லைன்னா அதனோட தாக்கங்கள் குறையும். இது எத்தனை நாள் செய்யலாம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, எவ்வளோ நாள் வேணால் நமக்கு தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கலாம். நோய் தீர்ந்துருச்சுன்னா நிறுத்திக்கலாமா அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நம்ம இதுக்கு மட்டும் நம்ம வந்து பண்ணுறங்கிறது முறையில்லை. ஒரு தானம் தர்மங்கள் பண்ணுறது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு பின்னாடி வரக்கூடிய சந்ததிகளுக்கும் அது மிகச்சிறந்த யோகங்களை கொடுக்கும். அதனால் நம்மளுக்கு பொருளாதார வசதி நேரம் காலமைக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுத்துட்டே இருக்கலாம்.
இதில் பணத்தை தானம் பண்ணலாமா அப்படின்னு நிறையா பேர் கேட்குறாங்க. என்னால் முடியாது கொடுத்துடலாம்னா முடிந்தளவுக்கு அதை தவறுங்க. இல்லை சரியான நபராக இருந்து உங்களால் முடியாது அப்படிங்கிற முடியாதுங்கிறதுக்கெல்லாம் இல்லை, நம்மளாக வந்து அதை காரணங்களை கொண்டு வந்து சேர்த்துக்கிற அப்படியெல்லாம் இல்லை. ஏதோ ஒரு நேரம் இல்லைனாலும் ஒரு நேரம் நேரில் போய் அவங்களுக்கு உண்டானது நம்ம கையால் கொடுக்கறதா நம்மளுக்கு புண்ணியம். நீங்கள் பணத்தை போடுறீங்க, இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து அதை கொண்டு போகிறோன்னா அது அவருக்கு தான் போய் சேரும், தவிர்த்து நம்மளுக்கு வராது. அதனால் முடிந்த அளவுக்கு பணங்கள் கொடுக்காம இருங்க. ஏதாவது ஏழை எளிய குழந்தைகளுக்குன்னா மருத்துவ வசதிக்கோ இல்லை கல்வி கட்டணங்களோ அது மாதிரி இருக்கிறதுக்கு நீங்கள் பணமாக செலுத்தலாம். அதில் எந்த தவறும் இல்லை, கண்டிப்பாக பண்ணலாம். நன்றி, வணக்கம்.